வணக்கம் நேயர்களே. ஊர்லேருந்து கொஞ்சோண்டு சீம்பால் எடுத்துகிட்டு வந்தேன் பையன் வீட்டுக்கு. பையன் வீட்டுக்கு வந்துட்டேன் சென்னைக்கு. முதல்ல இருக்கிற இந்த பால் நல்லா மஞ்சள் கலராக வந்தது இல்லைங்களா, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் தெளிஞ்சிருச்சு. 2 நாள் 3 நாள் ஆகும்போது. வெள்ளிக்கிழமை தானே கன்று போட்டுச்சு. அதனால் நேற்று வந்தேன். நேற்று வந்துட்டு இந்த சீம்பால் இங்கே வந்து பேர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலான்னு காய்ச்சிட்ருக்கேன். பாருங்கள், இந்த நல்ல கனமான மண் வாணலில் வச்சுட்டேன். நல்லா சுண்டிகிட்ருக்கு. 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது, சுண்டிக்கிட்டே இருக்குது. இப்போது இதோட வந்து 1 கப்பு நாட்டு சர்க்கரை, இந்த பாருங்கள், ஏலக்காய் சுக்கு 1 ஸ்பூனு, ஏலக்காய் 5-6, கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் வச்சுருக்கேன். இப்போ இதையும் இதோட போட்டுட்டு இப்போ வந்து இதை நல்லா நம்ம வந்து சுற்றி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா சீம்பால் செய்கிற முறை சில பேருக்கு தெரியாது, ஏதாவது ஒரு மாதிரியாக பண்ணி விட்ருவாங்க. அதனால் இந்த முறைப்படி சீம்பால் செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கே கிடைச்சாலும் 1 லிட்ரு வாங்கியாவது கன்று போட்ட இடங்கள்ல சீம்பால் வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நன்றி நேயர்களே, பாய்.